அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை, ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேத புஸ்தகத்திலே சொல்லப்பட்ட ஒரு சில காரியங்களை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது நம்முடைய ஆத்துமாவுக்கு அது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். சங்கீதம் 139:23 சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். ஆத்மாவிலே ஆசீர்வாதம் பெறுவதற்கு மிக முக்கியமானது இருதயமாக இருக்கிறது. ஆகினாலே நம்மை ஆராய்ந்து பார்க்கிற ஒரு இடம் இருதயம், சோதித்து பார்க்கிற ஒரு இடம், சிந்தனை செய்கிற நம்முடைய சிந்தனைகள் தவறானவைகளா சரியானவைகளா என்று சொல்லி அறிந்து கொள்கிற ஒரு இடம். ஆகினால்தான் இந்த வசனத்தை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது என் இருதயத்தை அறிந்து கொள். இருதயத்தில் என்னென்ன காரியங்கள் காணப்படுகிறது, என்னென்ன காரியங்கள் காணப்பட வேண்டும் என்பதை வேத புஸ்தகத்திலிருந்து நாம் யோசித்து பார்க்கும் பொழுது அதில் நம்முடைய இருதயமானது எப்படிப்பட்டது என்பதை திட்டமும் தெளிவுமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகினாலே இந்த இருதயத்திலே பல சிந்தனைகள் தோன்றுகிறது, பலவிதமான காரியங்கள் காணப்படுகிறது. மனுஷனுடைய இருதயம் எங்கே இருக்கும் என்று சொன்னால், பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் அவனுடைய இருதயம் இருக்கும். ஆகையினால்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சுவிசேஷத்தை செய்யும்போது அவருடைய போதனையிலே மனுஷனுடைய இருதயம் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே இருக்கும் என்று சொல்லியிருக்கு. அப்படி இருக்கிறபடினாலே நம்முடைய இருதயம் எதை நோக்கி இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிக முக்கியமானதாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த உலகத்தில் இருதயத்தை குறித்து மனிதர்கள் சிந்தித்து பார்ப்பார்களே என்று சொன்னால், இந்த இருதயத்திற்குள்ளே நல்ல எண்ணங்கள் இருப்பதை எப்படி நாம் கண்டுபிடிக்க முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, இருதயத்தின் நிறைவினால் அவனவன் வாய் பேசும் என்று சொல்லப்பட்டது. நல்ல மனுஷன் தன்னுடைய இருதயத்திலிருந்து நல்ல காரியங்களை எடுத்து காண்பிக்கிறான். பொல்லாத மனுஷன் தன்னுடைய இருதயமாகிய அந்த இடத்திலிருந்து பொல்லாததை எடுத்து காண்பிக்கிறான். ஆகினாலே இந்த இருதயத்திலிருந்து எது வரும், எது புறப்பட்டு வரும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்படி நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது இந்த இருதயத்திலிருந்து எப்படிப்பட்ட காரியங்கள் புறப்பட்டு வரும் என்று சொல்லப்பட்டதுன்னு சொன்னால், பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, எப்படியெனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். ஏன் இந்த இருதயத்திலிருந்து இவைகளெல்லாம் புறப்பட்டு வருகிறது என்று சொல்லி சிந்தித்து பார்க்கும் பொழுது, இந்த சரீரம் தேவன் கொடுத்த சரீரம், அந்த இருதயத்திற்குள்ளே பொல்லாத சிந்தனைகள் நிரம்பி இருக்கிறது. ஒரு மனிதனுக்குள்ளே பரிசுத்த ஆவி வரும்போது இந்த இருதயத்திற்குள்ளே இருக்கிற இந்த பொல்லாத சிந்தனைகள் வெளியேற்றப்படுகிறது. ஆண்டவர் இயேசு சொல்லும்போது இந்த இருதயம் எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால், அதே அதிகாரத்தில் 8ஆம் வசனம் அதை நாம் படிக்கும்போது, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. இருதயம் தூரமாய் விலகி இருக்கிறது. இருதயம் தேவன் தங்குகிற ஒரு இடம். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், இதோ மனுஷரிடத்தில் தேவன் தங்கும் வாசஸ்தலம் இருக்கிறது. இந்த இருதயத்திலே அந்த ஆண்டவர் வந்து வாசம் பண்ணுவார். இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தின் அதிபதியாகிய இந்த பிசாசானவன் என்ன செய்கிறான்? ஒரு இருதயம் பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருக்கிறதை கண்டு தன்னிலும் பொல்லாத வேறு ஆவிகளை கூட்டி கொண்டு வந்து அதில் குடியிருக்கிறான் என்பதை பார்க்க முடியும். அப்படி குடியிருக்கும் பொழுது அந்த மனுஷனுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கும். அது என்ன செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், மார்க்குலின் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவனை கொல்லும்படிக்கு அது அநேகந்தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான்.
அந்த அசுத்த ஆவி என்ன செய்கிறது? ஒரு மனிதனை தீயிலே தள்ளுகிறது, தண்ணீரிலே தள்ளுகிறது, கொல்லுவதற்கு அது முற்படுகிறது. அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் சத்துருவை எப்படி எதிர்க்க முடியும்? சத்துரு எப்படி நம்மை சோதிக்க வருகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, இந்த பிசாசானவன் நம்முடைய உள்ளத்தில் எப்படி கிரியை செய்கிறான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவன் நம்முடைய இருதயத்தை வஞ்சிக்கிறவனாக இருக்கிறான். ஏதேன் தோட்டத்தில் வஞ்சித்தது போல. ஆகினாலே அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதும்போது சொல்கிறார், எபேசியர் 4:27 சொல்கிறார், பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். பிசாசுக்கு இடம் கொடுத்தால் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். அவன் என்ன செய்கிறான்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் வந்து அவருக்கு இந்த உலகத்தின் ராஜ்யங்களை ஒரு நிமிஷத்தில் காண்பிக்கிறான். காண்பித்து பணிந்து கொண்டால் இவைகளை உங்களுக்கு தருகிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் மத்தேயு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை சொல்கிறார், அப்பாலே போ சாத்தானே. இந்த வார்த்தையை நாம் வாசிக்கிறோமே தவிர நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லி பார்க்கும் பொழுது அந்த சத்துருவான என்ன செய்கிறான்? விலகி போகிறான். நமக்கு இங்கே இடமில்லை என்று சொல்லி விலகி போகிறான். அப்புறமாக நம்முடைய ஆண்டவர் நம்முடைய இருதயத்துக்குள்ளே நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருப்பது என்பதை அவர் சொல்லி நமக்கு காண்பிக்கிறவராக இருக்கிறார். இந்த இருதயத்திலே ஒரு பரிசுத்தத்தை, ஒரு தூய்மையை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நம் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பதை அது நிச்சயப்படுத்துகிற ஒரு காரியத்தை நாம் காண முடிகிறது. ஆகையினால்தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது சங்கீதம் 51:2 சொல்கிறது, என் அக்கிரமம் நீங்கி என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரிக்கப்பட்ட ஒரு மனிதனாக மாற வேண்டும். அப்படி மாறினால்தான் என்னுடைய இருதயத்துக்குள்ளே அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு கிடைக்கும் என்பதை அவர் திட்டமாக சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. ஆகினால் எனக்கு அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே ஆண்டவரே, என்னை ஆராய்ந்து பாரும், என் இருதயத்திலே பொல்லாத சிந்தனை உண்டோ என்று சொல்லி என்னுடைய சிந்தனைகளை எண்ணி பார்த்து நான் திருந்துவதற்கு நீர் உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரத்தில் கேட்கும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அதை கேட்டு நமக்கு இரங்குகிறார். அதற்காக நம்ம ஆண்டவர் நோக்கி கூப்பிட வேண்டும். ஆண்டவரத்தில் கூப்பிடும்போது ஆண்டவர் நமக்கு செவி கொடுப்பார். அது மட்டுமல்ல, சங்கீதம் 86:13 சொல்லப்பட்டிருக்கிறபடி, நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரிது, என் ஆத்மாவை தாழ்ந்த பாதாளத்துக்கு தப்புவித்தீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு பாதாளம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. இந்த பாதாளத்தை குறித்து பாதாளத்துக்கு கொண்டு போகிற எந்த வழியும் சொல்லிக் கொடுப்பதில்லை. ஆனால் பரலோகம் ஒன்று உண்டு என்பதை சொல்லுகிற இயேசு இந்த உலகத்துக்கு வந்து பாதாளம் ஒன்று இருக்கிறது, இந்த மரணம் பாதாளத்துக்குள்ளே தள்ளப்படுகிறது, ஆகையினால ரட்சிக்கப்படுங்கள் என்று சொல்கிறார். ரட்சிப்பு இலவசம். இயேசு தருகிற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள இந்த நாளில் இருதயத்தில் மாத்திரம் இடம் கொடுத்தால் போதும். மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா என்று சொல்லி கேட்கிறார். கொடுப்போமா? ஆண்டவர் நம்முடைய இருதயத்துக்குள்ளே வாசம் பண்ணினால் இந்த உலகத்தின் அசுத்தங்கள் நம்மை மேற்கொள்ள முடியாது. நல்ல கடலுக்குள்ளே கிடக்கிற மீன்கள் உப்பு தண்ணீருக்குள்ளே கிடந்தாலும் அந்த மீனை பிடித்து சமைக்கும்போது அந்த மீனில் உப்பு காணப்படாமல் இருக்கிறது. உப்பு போட்டு தான் சமைக்க முடியும். சமைத்து சாப்பிட்டால்தான் நமக்கு அது ருசியாக இருக்கும். அதே போல் இந்த உலகத்தில் பாவம் நிறைந்திருக்கிறது. இந்த பாவம் நமக்குள்ளே வந்துவிட்டால் நம்முடைய ஆத்மாவை பாதாளத்துக்கு கொண்டு போய்விடும். ஆகையினாலே இயேசு கிறிஸ்துவினிடத்திலே, பரிசுத்த ஆவியானவரிடத்திலே, பரிசுத்த தெய்வத்திடத்திலே ஒப்பு கொடுப்போம். அவருடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்த்து போதித்து நல்ல வழியிலே நடத்துவார். நிம்மதியான ஆசீர்வாதத்தை தருவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசிக்கிற அன்புள்ள இயேசுவே, இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் சிந்தித்த வசனங்கள் எங்கள் இருதயத்தை குறித்ததாக இருக்கிறது. எங்கள் இருதயம் எங்கேயோ இருக்கக்கூடாதப்பா, தூரமாய் விலகி இருக்கக்கூடாதப்பா. எங்கள் இருதயத்திலிருந்து புறப்படுகிற காரியங்கள் எங்களை தீட்டுப்படுத்துகிறதா இருக்கிறது. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிற ஒன்றும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டாது என்று சொல்லியிருக்கிறீர். இந்த தீட்டானவைகளை களைந்து போட எங்கள் இருதயத்தை பரிசுத்த ஆவியினால் நிரப்பி ஆசீர்வதியும். இயேசுவின் பொற்பாதம் பணிந்து கெஞ்சி மன்றாடி ஜெபித்து கேட்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த பிதாவே, ஆமேன்.